காக்கி சட்டை போட்ட மச்சான் கண்ணுக்குள்ளே கைய வச்சான் காடை வச்ச இன்னும் பாத்தி மச்சான் காத்திருந்து பாத்திருந்து.
ஏய் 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 நிறுத்து. எந்த காக்கி சட்டை என்ன இப்ப எதுக்கு ஓல விட்டுங்கிற? ஏட்டியா என்ன ஆச்சு? கண்ண முடிக்கிற வந்து வரத்துப்பா.
கண்ணு கூசுது.
யார் அவன்? என்னன்னு தெரியல. காக்கி சட்டை இப்ப எதுக்கு இவர் என்ன ஆகி போச்சு? இங்க பாரு, நீங்க வந்துக்கிற வரவங்கள தெரிஞ்சு
போடு.
கால் மேல அடிக்கிறியா? கால் மேல அடிக்கிறியா? கால் மேல அடிக்கிறியா?
வாசிட்டேன் நானு.
எதுக்கு இவர் என்ன ஆச்சு? உள்ள நாங்க உள்ள வெளியே வந்து இருக்கோம். ஏன் கஷ்டம்னா கடிப்பா உன்னை. துரையா துரையா கடிச்சா அவனா கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தாப்பா என்ன சொன்னான் தெரியல. ஐவர் அப்புறம் வந்து வெளியோ
அவர் மேல போடாத.
வாங்க. உன் தங்கச்சி பாரு.
அண்ணா ஏன்
அண்ணான்னு சொல்லாத, நீ வெட்கமாகுது, வெட்கமா. அண்ணான்னு சொல்லாத.
செத்து போடுறான்ற நான் உன்னை.
செத்து செத்து போடு, செத்து பாவி
சூப்பர் அண்ணா, அடிங்க சூப்பர்.
அடி பாவி.
அண்ணா உன்னை மாதிரி துணி துவைக்க முடியாதுண்ணா.
வந்துக்கிறான் பாரு.
என்ன பரவாயில்ல பார்க்க ஒருத்தன்.
விடவே கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா பார்த்துங்கோ, அவன் பேச பார்த்துங்கோ.
இப்படி பண்ண நீ காரு
விட்டக்கூடாது.
மாமா என்ன பண்ண போற?
அடிக்க போறேன்.
வேண்டாம் மாமா, உன்னால முடியாது மாமா.
என்னது நீ கம்முனு என்ன உயரத்தை பத்தி உனக்கு தெரியாது.
சொல்ற வார்த்தை
ஏய்
என்
கேளு மாமா.
சும்மாரி
வீரம் உனக்கு தெரியாது.
ஏய்,
வீரத்தை பாரு, எங்க அண்ணன் வீரத்தை.
சரி எப்படியோ போ.
ஒரு பொம்பளை சொல்றாங்க கேட்டுக்கணும் நீதான்.
யாரு யார் நான் கேட்கணுமா?
ஆமா
ஏய், உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன், என் பொண்ணோட பேச்சு கேட்பேன்.
ஏன் மாமா அப்பவே போகாத போகாதன்னு சொன்ன கேட்டியா?
ஏன்
மாமா உனக்கு தான் டீப் நோக்கு.
வாடிங்க.
இது யார் தெரியுதா?
யார் பாத்தியா?
அண்ணியே சொன்னா தானே எனக்கு தெரியும்.
என் பொண்ணு அமுதா.
என் பொண்ணுமா, என் பொண்ணு, என் பொண்ணு.
இதுவா
நீ சொல்றது கேட்க மாதிரியே இருக்கிற.
அத்தம்மா, அத்தை.
எங்களை உள்ள என்ன சொல்லிக்கிற?
அத்தையா?
கேரேஜ் மாதிரி இருக்கிற, நான் இந்த மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிக்கிறியே.
சத்தியமா நான் சொல்ல, மத்த சொல்றத நீ ஒரு ஆள் தான். ஆமா, எனக்கு தீம்பே நீ தாண்டி.
சீமணியா?
சீமணி சீமணி என்ன பழக்கம் ஆம்பளை?
ஓ இல்ல தீம்பு.
என்ன பழக்கம்? ஒழுங்கு காட்டுற பழக்கம். என்னடி பழக்கம் அது? அது என்னது? ஏன் உனக்கு சொந்த காசியாவா?
புடி புடி நல்லா புடி.
யாரு?
புடிடி.
நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துட்டியானா நீதான்.
யாரு? நானா? இப்ப என்ன பண்ண போற?
நீ எப்படியாப்பட்டவ தெரியுமா?
யாரு?
மானங்கட்டு மதியானத்துல வந்த பொண்ணு இவளுக்கு மாங்காய் மரத்து நிழல் கேக்குதா? மாங்காய் மரத்து நிழல்.
எனக்கு?
ஆமா. அது மட்டுமா, காலை கட்டாத மாடும் கரை இல்லாத ஏரிய ஒண்ணுன்னுவாங்க.
சரி. ம்
காலை கட்டாத மாடு வீடு தங்குமா?
தங்காது.
தங்காது. கரை இல்லாத ஏரியில தண்ணி நிக்குமா?
எப்படி நிக்கும்?
நிக்காது. அதுல சேர்த்துக்க நீ தட்டா.
நானா நீயா?
என்ன ஆட்டம் ஆடுனடி அது?
ஏய், நீ அடிச்ச என் தங்கை அப்படியே நிப்பா. நான் அடிச்ச மாட்டேன்.
அண்ணி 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 அண்ணி, உங்க நாட்டுல ஆம்பளே கிடையாதா?
ஆம்பளை அண்ணன் நானு அண்ணன் அடிக்கூடாதுன்னு பாக்குறேன் பாத்தியா?
கேக்குறக்கே அசி போட அப்பாலே.
அடி பாவி,
அண்ணன் நான் வந்து அண்ணின்ற அண்ணா நீ.
இவளை விட்டு வைக்க கூடாது.
நாட்டுல இருக்க தகுதியே கிடையாது. தகுதி ஓங்கி விடு.
அம்மா, நான் போறது யாரும் கவலைப்படாதீங்க.
அமரே வாலி. வாதல போட்டு வாலி.
அம்மா, என்னை போல யாரும் இருக்காதீங்க. நான் எப்படி இருக்கணும் அதே போல நீங்க எல்லாரும் திருந்து நல்லா வாழுங்க. நான் போயிட்டு வரேன் அம்மா.
வாலி வாலி. ஏய் ஏய்.
கலை நண்பர்களே, அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசேந்தமங்கலம் எங்களது சீனிவாச நாடகமன்றம் நாடகமன்ற தலைவர் குப்புசாமி ஐயா அவர்கள். இங்கே நாடகம் எதற்காக நடைபெற்றது? அம்மையார் சித்திரலேக அம்மையார் அவர்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். சொர்க்கம் சேர வேண்டும். அதற்காக என்னுடைய தங்கையும் இறந்து விட்டால் இந்த தங்கையும் சொர்க்கம் சேர வேண்டும். அதற்காக இந்த நாடகம் நடைபெற்றது. நன்றி, வணக்கம். மாலை போடு, மரியாதை போடு.
300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை.
பக்குவமாய் ஈன்றெடுத்து மாறிலையோ தோளிலையோ நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையோ மேட்டிலையோ நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொன்ன தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
மேலே ஏறி வா, மேலே ஏறி வா. வேஸ்ட் ஆகுது, வேஸ்ட் ஆகுது. தூக்குல மீன், தூக்குல மீன்.
காலவெட்டி நல்லா இருக்கு கால்காடு நீ நடந்த எனக்கு நெல்லி சோறு பொங்கி தந்தி நீச்ச தண்ணி நீ குடிச்சே.
எல்லாரும் காசு கையில வச்சு காணிக்காங்க போடுங்க.
காலவெட்ட நல்லா இருக்கு கால்காடு நீ நடந்த எனக்கு நெல்லி சோறு பொங்கி தந்தி நீச்ச தண்ணி நீ குடிச்சே.
தங்கச்சி கையில வச்சு காணிக்க போடுங்க.
மாத்தி கட்ட இல்லாமே விதியேனு நின்னழுத எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்தேன் புது துணி நீ எடுத்து எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்பு ஊறப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்பு என்ன செஞ்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன். சாயங்காலம் வீடு வந்தா வாரி நட்ட முறிப்பு உத்தமிய நான் படிக்க நீ ஓடானி செஞ்சியம்மா. உத்தமிய நான் படிக்க நீ ஓடானி செஞ்சியம்மா. ஒத்த கல்ல மூக்குத்தியத்தான் அழகுல வெச்சியம்மா. பெத்தவளை நீதாயே கோவிலம்மா.
பெத்தவளே நீதாய கோவிலம்மா.
பெத்தவள நீதாயே கோவிலம்மா, ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா.
ஆகாச பத்தாது சத்தியமா சத்தியமா. தொப்புள் கொடி சொந்த தம்பி
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதேனா, கரை சேர வேண்டுமென்னு கடவுளை நான் தொழுதேன்.
காலத்துக்கு வறுமையில கலங்கினி நின்னழுதலாம் கரை சேர வேணும்னு கடவுள நீ தொழுதே.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதேனா, கரை சேர வேண்டுமென்னு கடவுளை நீ தொழுதேன். ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சனா, ஆலமரமா வளரேன் ஆணி வேற நீ இருந்தேன். சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்டேன். சோதனைய வேதனையும் எனக்காக துன்பப்பட்டேன். காலத்துக்கு எங்க அப்பங்கோடு சரிசவுமா பாடுபட்டேன். காலத்துக்கு எங்க அப்பங்கோடு சரிசவுமா பாடுபட்டேன். கண்ணு பூத்தி காது பூத்தி எனக்காக துன்பப்பட்டேன்.
எனக்காக துன்பப்பட்டேன், கண்ணு புத்தி காது பூத்தி எனக்காக துன்பப்பட்டேன்.
வட்டி கடை வாங்கியிருந்தேன் அடைச்சி திருமம்மா.
அடக்கி திருமம்மா
வட்டி கடை வாங்கியிருந்தேன் அடைச்சி திருமம்மா. நான் பட்ட கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா?
எப்படி தீர்ப்பனம்மா?
பாசத்தை பட்டியல் போடணுமா? பாசத்தை பட்டியல் போடணுமா? ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா.
சத்தியம்மா சத்தியம்மா ஆகாசப்பட்டாது சத்தியம்மா சத்தியம்மா. தொப்புள் கொடி சொந்த தம்பி.
கலை அன்பர்களே, அதாவது இங்கே மறைந்த அம்மையார் சித்திரலேக அம்மையார் அவர்கள் சொர்க்கம் சேர்வதற்காக எங்களது சீனிவாச நாடக மன்றம் சொர்க்கவாசல் நாடகம் இங்கே நடைபெற்றது.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆரிராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆசைப்பட்டு எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காத்திருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி நீ வந்தாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி நீ வந்தாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னை என்னையும் படைச்சதுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டில இருக்கும் அந்த தாயடா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் குடிப்பா, பால் குடித்த பிள்ளை மனம் பார்த்து பசி அடங்கும்.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடித்த பிள்ளை மனம் பார்த்து பசி அடங்கும். இளவட்டமான பின்னி என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை பூச்சி கொட்டி மகிழ வைப்பார், நெஞ்சிலே நடக்க வைப்பார், நிலாவை கையில் பிடிப்பார்.
நெஞ்சிலே நடக்க வைப்பார், நீலாவ கையில் பிடிப்பார், பின்னி விரல் நகம் கடிப்பார், பிள்ளைக்கு சோறு தின்பார், பல்லு முளைச்ச நெல்லு மலையால் மெல்ல மெல்ல தாக்கிரி விடுவார். உன்னை என்னைய படைச்சதுங்க யாரம்மா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டில இருக்கும் அந்த தாயடா.
கலை அன்பர்களே, அனக்காவூர் கிராமத்தை சேர்ந்த மர வியாபாரி ராதா என்ற கலையன்பர் எங்களது சீனிவாச நாடகமன்றத்தை பாராட்டி 500 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார். அண்ணா நன்றி, வணக்கம். கலை அன்பர்களே, யாரும் அழுவாதீர்கள். அந்த அம்மையார் சொர்க்கம் சேருவார்கள். அதற்காக நாடகம் நடைபெற்றது. சொர்க்கவாசல் நாடகம் இக்காட்சியோடு நிறைவு. நன்றி, வணக்கம். வாழிய வாழியவே வளமாரியமது செந்தமிழ்நாடு, வாழிய வாழியவே தோடும் தென்கடலாடும் குமரி தொடரும் வளமா அறிவும் வாழும் கடல்கள் கிழக்கு மேற்க அறிவும் திறனும் சிறந்த நாடு. வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.